தீராத சோகத்தை தீர்க்கும் சோகத்தூர் யோக நரசிம்ம சுவாமி. நலம் தரும் நரசிம்மர் தரிசனம். சோகத்தூர் யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி தாலுக்காவில் அமைந்துள்ள புராதனமான நரசிம்மர் திருக்கோயிலாகும். பெருமாளின் நாபிக் கமலத்தில் இருக்கும் பிரம்மா வேதங்களின் உதவி கொண்டு படைப்பு தொழிலை செய்து வந்தார். அசுரர்கள் பிரம்மாவின் வேதங்களை திருடிச் சென்றனர். இதனால் பிரம்மாவின் படைப்பு தொழில் நின்று போனது. தொழிலை இழந்த பிரம்மாவுக்கு தாங்க முடியாத சோகம் தொற்றிக் கொண்டது. பெருமாளை குறித்து தவம் செய்யத் தொடங்கினார். தவத்திற்கு இணங்கிய பெருமாள் பூலோகத்திலுள்ள லட்சுமிசரசின் கரையில் அருளும் யோக நரசிம்மனை வேண்டி சோகம் போக்கிக்கொள் என்றார். இந்த குளமே காஞ்சிபுரம் அருகிலுள்ள வந்தவாசியை ஒட்டிய சோகத்தூரில் உள்ளது. இதில் நீராடி யோகநரசிம்மனை வேண்டி மீண்டும் வேதங்களை பெற்று படைப்பு தொழிலை தொடங்கினார் பிரம்மா. பிரம்மாவின் சோகம் தீர்த்த இத்தலம் சோகத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. வடமொழியில் சோக அப்துபுரம் என்று பெயர். இதன் பொருள் துக்கத்தை போக்கும் திருத்தலம் என்பதாகும். கிழக்கு நோக்கி யோகானந்த நிலையில் நரசிம்மர் இங்கு காட்சி தருகிறார். இவரை வழிபட்டவர்களின் வாழ்வில் சோகம் இருந்த இடம் தெரியாமல் மறையும் என்பது ஐதீகம். கலியுகம் ஆரம்பித்த போது மக்களுக்கு ஏற்படப்போகும் துன்பங்களை நினைத்து வருந்திய பிரம்மதேவர் தவம் செய்து தம் சோகத்தை போக்கிக் கொண்ட திருத்தலம். மக்களுக்கு தாம் துணையிருப்பதாக யோகநரசிம்மர் பிரம்மதேவருக்கு வாக்களித்த திருத்தலம். வைணவ அடியார்களில் முக்கியமானவரான நாதமுனிகளின் எட்டு சீடர்களில் ஒருவர் மகான் ஸ்ரீ சோகத்தூர் ஆழ்வான். சோகத்தூர் ஆழ்வாரது அவதாரத்தலம் இது. அகோபில மடத்தின் பதினாறாம் பட்டத்தவரான ஸ்ரீமதே ஸ்ரீ வன்சடகோப ஸ்ரீ சடகோப யதீந்திர மகாதேசிகனின் அவதாரத்தலமாகவும் போற்றப்படுகிறது. மூலவர் யோகநரசிம்ம சுவாமியாகவும் தாயார் அமிர்தவல்லி தாயாராகவும் திருவருட்பாலிக்கும் திருத்தலம். ஸ்ரீநரசிம்மர் கிழக்கு திசை நோக்கி ஸ்ரீயோகானந்த வடிவினனாய் பீடத்தில் தசாவதார மூர்த்திகளுடன் அதி அற்புதமாக எழுந்தருளியுள்ளார். பெருமாள் உற்சவர் ஸ்ரீபிரகலாத வரதனாய் அருட்பாலிக்கின்றார். மேலும் ஸ்ரீ சோகத்தூர் ஆழ்வான், ஸ்ரீராமானுஜர், ஸ்ரீநிகமாந்த மகாதேசிகள், ஸ்ரீஆதிவன் சடகோப யதீந்திர மகாதேசிகன் ஆகிய மூர்த்திகள் எழுந்தருளியுள்ளார்கள். இங்கு அமைந்துள்ள ஸ்ரீயோக நரசிம்மரை ஏகாதசி திதி நடைபெறும் நாளில் சென்று நெய்தீபம் ஏற்றி வணங்கினால் சகலமும் நன்மையில் முடியும் என்று நம்பப்படுகிறது. தட்சிண சிம்மாசலம் என்ற சிறப்பு பெற்ற சித்தர் பெருமக்களும் வானுரை தேவர்களும் கொண்டாடும் புண்ணிய பூமி இது. எப்படிப்பட்ட துக்கமாயினும் பாவ தோஷங்களாயினும் வேருடன் களையக்கூடிய ஆற்றல் கொண்டவர் இந்த யோக நரசிம்ம சுவாமி. கமல சரஸ் என்ற புண்ணிய தீர்த்தம் இன்றும் லட்சுமி சரஸ் என்றே வழங்கப்படுகின்றது.
எத்தனை சிறிதாயினும் தீ சுடும். அது போன்றதே நரசிம்ம அவதாரம். திருமாலின் மிகுந்த உக்கிரம் கொண்ட நான்காவது அவதாரம் இந்த புண்ணிய கஷேத்திரத்தில் தமது உக்கிரங்களை உதறி எறிந்துவிட்டு தம்மை நாடி வரும் பக்தர்களின் துயரை துடைத்து அவர்தம் சோகத்தை அறவே துடைத்து சாந்தம் கொண்டு கிழக்கே திருமுக மண்டலம் காட்டியவாறு திருக்கோலம் கொண்டிருக்கின்றார். திருமணத் தடைகளை உடைத்தெறிந்து நமது தகுதியை ஆராய்ந்து அதற்கேற்ப வரனை முடித்து தரும் தெய்வம் இவர். வஞ்சனை கொண்டவர் என்றால் மனதில் பொறாமை, கபடு, சூது வைத்து நம்மோடு தம் சுயலாபத்திற்காக பழகுவோர். ஏவல், பில்லி, சூன்யம் என்ற மாந்தரீக விஷயங்களுக்கு வாதனை என்றும் பொருள். பெருநோய்கள் விலகவும் கருவாகின்றார் இத்தலத்தில் அருளும் நரஹரி. இங்கு சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மருக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகம் நடக்கிறது. நரசிம்ம ஜெயந்தியன்று சுவாதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், பெருமாள் திருவீதியுலா நடக்கிறது. இந்த சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பலன், நினைத்த காரியம் நடக்கும். புத்திர பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. நரசிம்ம ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, அனுமத் ஜெயந்தி போன்ற வைபவ காலங்களிலும் புரட்டாசி சனிக்கிழமைகளிலும் இப்பெருமானை தரிசித்தால் பிரம்மதேவன் பட்ட சோக நாசனத்தை நாமும் பெறலாம். எனவே சகலவித தோஷங்களை போக்கி சகலவிதமான பயங்களை நீக்கி தைரியத்தை தரவல்லவன் இந்த யோக நரசிம்ம சுவாமி என்பது உண்மை. சோமபிரதோஷமும் சனிப்பிரதோஷமும் சிறப்பு போல நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரமான சுவாதியிலும் வழிபடுதல் சிறப்பு. நரசிம்மர் விஷ்ணுவே என்பதால் பொதுவாக விஷ்ணு வழிபாட்டில் பயன்படுத்தும் மலர்கள், வஸ்திரம், நைவேத்தியம் ஆகியவற்றை உபயோகிக்கலாம். எனினும் செவ்வரளி போன்ற சிகப்பு வண்ண மலர்களும் சர்க்கரை பொங்கல், பானகம் போன்ற இனிப்புகளும் நல்லது. அமிர்தவல்லி தாயாரின் பரிபூர்ண ஆசியை பெற்றவர் இங்கு குடி கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர். புதன், சனி கிரகங்கள் தமக்குற்ற நாட்களில் பகல் பொழுது முழுவதும் இங்கு எழுந்தருளி அனுமனை ஆராதிக்கின்றனர். இவர்கள் இமைப்பது இல்லை. ஆக புதன் கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் முடிந்தவரை கண் இமைகளை மூடாது வெற்றிலை வடைமாலைகளை அனுமனுக்கு சாத்தி அனுமத் ஜபம் செய்து பதினோரு முறை வலம் வந்து தொழுதிட எதிரிகளின் தொல்லை ஒழியும். வம்பு வழக்குகள் விலகிப் போகும். ஆபத்துகள், களவு, பேய், பிசாசு பயங்கள் அழியும் என்பது ஐதீகம். சென்னையிலிருந்து சுமார் நூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் காஞ்சிபுரத்திற்கு தெற்கே உள்ள வந்தவாசியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது சோகத்தூர் கிராமம். வந்தவாசியிலிருந்து நல்லூர் செல்லும் வழியில் அமைத்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.